இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளவு முயற்சி செய்தார். நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மீது, தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மீது எத்தனையோ வழக்குகளை போட்டார். முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு போட்டார். அண்ணா திமுகவை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காற்றை காற்றுக்கு எப்படி தடை போட முடியாது, அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உழைக்கின்ற தொண்டனை தடை போட முடியாது. தில்லு திராணி இருந்தா நீதிமன்றத்துக்கு போய் நீங்க சந்திக்க வேணும். ஆனா இன்றைக்கு இருக்கின்ற திமுக முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அன்னைக்கு இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்றைக்கு அமைச்சரா இருக்கிறாங்க. பல பேர் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் வழக்கை பார்த்து. எந்த ஒரு தொண்டன் உழைக்கின்றானோ அந்த தொண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளராக முடியும். அது அண்ணா திமுகவில் மட்டும்தான் முடியும். இன்னொருவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்தார், உங்களுக்கு யாருன்னு தெரியும், செந்தில் பாலாஜி. இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கின்றாரோ அவருக்கு சிறை தண்டனை தான் கிடைக்கும். அதுக்கு செந்தில் பாலாஜி உதாரணம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வனுக்கு விலையில்லாம கொடுக்கப்பட்ட மடிக்கணினியை நிறுத்தி சாதனை படைத்த அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம், திமுக அரசாங்கம். மடிக்கணி திட்டத்தை கொண்டு வர முடியுமா, அது திட்டம் தொடருமா என்று கேட்டேன். உடனே நிதியமைச்சர் அரசினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப திட்டம் தொடரும் சொன்னார். எவ்வளவு வியாக்கானமா பேசுறாங்க பாருங்க. இந்த விடியா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதையும் ரத்து செய்து விட்டார். அதோடு நீட் தேர்வு நீட் தேர்வு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நீட் தேர்வு கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் ஆட்சியிலே திமுக அங்க வைத்தது போதுதான் நீட் தேர்வை கொண்டு வந்தார்கள். கடுமையான ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்கொண்டு எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்பதற்கு உற்சாக வரவேற்பை தந்தார்கள். இன்றைக்கு பத்திரிகையும் ஊடகமும் ஏதேதோ எழுதி கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டாது என்ற ஒரு தவறான செய்தியை, தவறான பிம்பத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக மணப்பட்டிலிருந்து நெய்வேலி வரை சாலையில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்தாலே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வருவார்.
இன்றைய தினம் நாம் தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கின்ற இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய முழு உருவ வெண்கல சிலையை திறக்குகின்ற பாக்கியத்தை கொடுத்த மாவட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட மக்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த மேடையிலே பொதுச் செயலாளராக நான் திறக்கவில்லை, உங்களில் தொண்டனாக இருந்து இந்த சிலையை நான் திறந்திருக்கின்றேன். தொண்டன் என்பது நிரந்தரமான பதவி. அது எந்த ஒரு தொண்டன் உழைக்கின்றானோ அந்த தொண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளராக முடியும். அது அண்ணா திமுகவில் மட்டும்தான் முடியும். இன்றைக்கு சாதாரண தொண்டன் கூட அண்ணா திமுகவிலே சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம். அது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்களே, நாளைக்கு ஏதாவது ஒரு பதவி உங்களை தேடி வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஏன்னு சொன்னால் உழைப்புக்கு மரியாதை கொடுக்கின்ற ஒரே இயக்கம் அண்ணா திமுக இயக்கம் ஒன்றுதான். ஆகவேதான் இந்த இயக்கத்தை எவராலும் உடைக்க முடியல, முடக்க முடியல. இது உயிரோட்டம் உள்ள இயக்கம். உங்களுடைய மாவட்ட செயலாளர் சொன்னதை போல 1.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இருக்கின்ற பொழுது இருந்து இன்றைக்கு அத்தனை தொண்டரும் ஒன்றாக இணைந்து 2 கோடி 6 லட்சம் தொண்டர்களை நாம் அத்தனை பேரும் இன்றைக்கு சேர்த்திருக்கும் என்று சொன்னால் தமிழகத்திலே அதிகமான உறுப்பினர் கொண்ட ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்றுதான். வேற எந்த கட்சியிலும் எவ்வளவு உறுப்பினர்கள் கிடையாது. கடுமையான ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்கொண்டு எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்பதற்கு உற்சாக வரவேற்பை தந்தார்கள். அவருடைய வரவேற்பு பார்த்தவுடன் என்னோடு அமர்ந்த இடத்திலே சொன்னேன், இது கனவா நனவா, எத்தனையோ கூட்டத்துக்கு போயிருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை பார்த்ததே இல்லை. இன்றைக்கு பத்திரிகையும் ஊடகமும் ஏதேதோ எழுதி கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டாது என்ற ஒரு தவறான செய்தியை, தவறான பிம்பத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக மணப்பட்டிலிருந்து நெய்வேலி வரை சாலையில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்தாலே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வருவார்.
இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளவு முயற்சி செய்தார். நம்முடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மீது, தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மீது எத்தனை வழக்குகளை போட்டார். முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு போட்டார். அண்ணா திமுகவை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காற்றை காற்றுக்கு எப்படி தடை போட முடியாது, அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உழைக்கின்ற தொண்டனை தடை போட முடியாது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் அத்தனை நீதிமன்றத்திலே நாங்கள் சந்தித்து அந்த வழக்குகளை எல்லாம் வெற்றி காண்போம். என் மீது கூட வழக்கு போட்டார், பத்திரிகையெல்லாம் செய்திகளை போட்டார். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே ஊழல் செய்தார் என்று தைரியமாக நெஞ்சை நிமித்தி நீதிமன்றத்திற்கு சென்று அந்த வழக்கை சந்தித்தேன். நீதிபதி அவர்களும் சொன்னார், வழக்கு போட்டவரே திருப்பி வழக்க வாபஸ் வாங்கணும்னு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க சொன்னாங்க. இல்ல, நான் வழக்கு நடத்துறேன். என் மீது வழக்கு போட்டாங்கல்ல, நான் வழக்கு நடத்துறேன். அந்த துணிவு எங்களிடத்துல இருக்குது. மடியிலே கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. வழக்கு நடத்தினேன், நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நாம் நிரூபித்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற திமுக முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அன்னைக்கு இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க. பல பேர் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் வழக்கை பார்த்து. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே வழக்கை தொடர்ந்தார்கள். தில்லு திராணி இருந்தா நீதிமன்றத்துக்கு போய் நீங்க சந்திக்க வேணும். இன்னொருவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்தார், உங்களுக்கு யாருன்னு தெரியும், செந்தில் பாலாஜி. இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கின்றாரோ அவருக்கு சிறை தண்டனை தான் கிடைக்கும். அதுக்கு செந்தில் பாலாஜி உதாரணம். சாதாரண செந்தில் பாலாஜி அடையாளம் காட்டியது அண்ணா திமுக. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இரவு பகல் பாராமல் ரத்தத்தை வீரியாக சிந்தி அவருக்கு வாக்கு கேட்டு அவரை வெற்றி பெறச் செய்து அவரை அம்மா அமைச்சராக்கினார். நன்றி உள்ளவராக இருந்தால் கழகத்திற்கு நீ பணி செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தீய சக்தி திமுகவோடு சேர்ந்து மீண்டும் அமைச்சராகினீர். ஆனால் இறைவன் ஒருவர் இருக்கின்றார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா தெய்வம் இருக்கின்றது. அந்த இரண்டு தெய்வம் உனக்கு தக்க தண்டனையை கொடுத்திருக்கின்றது. இரவு பகல் வாராமல் மக்களுக்கு உழைத்து சாதாரண கிராமத்திலே பிறந்த ஏழை குழந்தைகள் கூட உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த தலைவி இதே புரட்சி தலைவி அம்மா.
அம்மா என்ற தெய்வம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம், இரண்டு தெய்வம் நாட்டை ஆண்ட காரணத்தினால்தான் நம்மை போல் கிராமத்தில் வாழ்கின்ற, அதுவும் ஏழை குடும்பத்திலே வாழ்கின்ற விவசாயி, தொழிலாளி, அவருடைய குழந்தைகள் சிறப்பான கல்வி கற்பதற்கு இரண்டு தலைவர்களும் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார்கள். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வனுக்கு விலையில்லாம கொடுக்கப்பட்ட மடிக்கணினியை நிறுத்தி சாதனை படைத்த அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம், திமுக அரசாங்கம். இரண்டு பெரிய திட்டம் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டீங்க, மடிக்கணினி கொடுக்கின்ற திட்டத்தை நிறுத்திட்டீங்க. உடனே நிதியமைச்சர் எழுந்திருச்சு பதில் சொன்னார், நாங்க நிறுத்தல, தொடரும் சொன்னார். மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வர முடியுமா, அது திட்டம் தொடருமா என்று கேட்டேன். உடனே நிதியமைச்சர் அரசினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப திட்டம் தொடரும் சொன்னார். எவ்வளவு வியாக்காரமா பேசுறாங்க பாருங்க. ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் நிச்சயமாக கொண்டு வருவோம், அந்த ஏழைகள் வாழ்விலே ஒளியேற்றுவோம். இது அண்ணா திமுகவுடைய திட்டம், எவராலும் நிறுத்த முடியாது. ஏதோ சந்தடி சாக்குல 520 அறிவிப்புகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்துட்டீங்க. கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் நாங்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டம், இந்த திட்டத்தை எல்லாம் நிறுத்தி விட்டீங்க. அதற்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தமிழக மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு நீட் தேர்வு, நீட் தேர்வு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நீட் தேர்வு கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் ஆட்சியிலே திமுக அங்க வைத்தது போதுதான் நீட் தேர்வை கொண்டு வந்தார்கள். அதை ரத்து செய்வதற்கு அம்மா முயற்சி எடுத்தார்கள், நாமும் முயற்சி எடுத்தோம். ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலே நீட் தேர்வை அமுல்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இருந்தாலும் இன்றைய வரை நீட் தேர்வு தமிழகத்திற்கு விலக்களிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக ஆட்சி செய்த கட்சி. இந்த மண்ணிலே 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்த பெருமை அண்ணா திமுக கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. பொன்விழா கண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவோ அல்லது கூட்டணி சார்பாகவோ அறிவிக்கின்ற வேட்பாளரை இங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து கடலூர் மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுங்கள்.
தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்போம். அதுதான் நம்முடைய லட்சியம். ஒரு சாதாரண தொண்டன் இதயம் புரட்சி தலைவி அம்மா என்ற தெய்வ சக்தி படைத்த அந்த தெய்வத்தினுடைய முழு உருவ வெண்கற் சிலையை திறக்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்த இறைவனுக்கும், அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாவட்ட செயலாளருக்கும், இந்த மாவட்ட மக்களுக்கும், கழக நிர்வாகிகளுக்கும், தொண்டருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடுபடுகின்றேன். நன்றி, வணக்கம்.